புரோக்கரே, இந்த பொண்ணையே பாத்துடலாமே.
அம்மா, பொண்ணு பேரு உமா, நம்ம பக்கத்து ஊரு தான்.
ம் ம்
பொண்ணோட அப்பா ஒரு பில்டிங் கான்ட்ராக்டர், ஓரளவுக்கு வசதியான குடும்பம். பொண்ணு.
வா வா, இந்த போட்டோவை பாரு. ம்
இந்த ஆளு கொண்டு வந்த ஃபோட்டோவில் இது ஓகேம்மா பாருங்க.
சரிப்பா. அப்பாடா புரோக்கரே, என் புள்ள மனசு மாறத்துக்கு முன்னால பொண்ணு வீட்டுல சொல்லிருங்க.
சொல்லுங்கம்மா. ம் ம்
நாங்க எப்ப வந்து பார்க்கலான்னு கேட்டு சொல்லுங்க.
அம்மா, பொண்ணு வீட்டில் தம்பியோட ஃபோட்டோ கேட்பாங்க, கொஞ்சம் ஃபோட்டோ கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு நிமிஷம் இருங்க வரேன்.
என்ன தம்பி இது, சிடியில் உங்கள் ஃபோட்டோவா இருக்கு? இது என் காசுல தான் பிரிண்ட் போடணுமா?
ஹலோ, அதில் ஃபோட்டோலாம் இல்லை, அது சிங்கம் சூர்யா படம். காட்டி மாப்பிள்ளை சூர்யா மாதிரி இருப்பாருன்னு போய் சொல்லுங்க. போங்க போங்க.
அட பாவி, கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் இப்படி காமெடி பண்றியடா.
ஏய், என்னாச்சுடி?
ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறேன்ல, வா.
அந்த புக்கை அவன் தரவே இல்லையாண்டி.
ஒரு நிமிஷம் இரு.
ஆ,
ம். ம்.
ஏய், என்னடி?
ஒன்றும் இல்லையே, போலாம். ஒரு நிமிஷம் இரு.
ம்
சரி வா போலாம்.
ம்
கொஞ்சம் நில்லு.
ம்
சரி வா.
ம்
ஒரு நிமிஷம் இரு.
என்னாச்சு உனக்கு?
ஷோ.
ஏய் மிஸ்டர், உனக்கு என்ன வேணும்?
பெட்ரோல் பண்ண ஒரு 100 ரூபா கொடுங்களேன்.
என்ன விளையாடுறீங்களா? நானும் பார்த்துட்டு இருக்கேன், கோயிலேருந்து எங்களை ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கீங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க?
நிறுத்துங்க நிறுத்துங்க. உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஒரு டவுட் உங்களுக்கு மட்டும் எங்க வந்துச்சு? உங்களுக்கு என் மேலே ஒரு இது வந்துருச்சுங்க.
என்ன என்ன வந்துச்சு?
அதாங்க அதுங்க.
ஒண்ணு.
ஹை, என் கண்ணத்தை தொட்டு பார்க்க ஆசைப்படுறீங்க? அப்படியே இந்த சப்பி கண்ணத்தை தொட்டு பாருங்க.
இது சப்பி கண்ணமா டொக்கு கண்ணம்? இந்த நான்சென்ஸ் ஜாப் எல்லாம் என்கிட்ட வேணாம். Got it?
ஏய் வேண்டாம், வா போலாம்.
சும்மா இருக்க மாட்டா இவ.
NSS கேம்புக்காக வந்திருக்காங்க. கேம்ப் முடிகிற வரைக்கும் இங்கே தான் தங்க போறாங்க. ஜாக்கிரதையா பார்த்துக்க.
சரிங்க.
பிள்ளைகளா, ஒரு வாரம் நான் எலெக்ஷன் கேம்புக்காக வேலூர் போறேன். நீங்க கிளம்பி போறதுக்குள்ள நான் வந்துடுவேன். கையிலே பிள்ளைய நம்ம ஊருக்கு சேவை பண்றதுக்காக வந்திருக்காங்க. அவங்க மனம் கோணாம பாத்துக்கணும்.
சரிங்க. சரவணா, நம்ம ஊருக்கு NSS கேம்புக்காக காலேஜ் பிள்ளைங்கெல்லாம் வந்திருக்காங்க. அவங்க நம்ம வீட்டுல தான் தங்குறாங்க. ஆசையா கோபி மஞ்சூரியன் கேட்டுச்சுங்க, அதான் செஞ்சு கொடுக்குறேன். ஒத்தாசை பண்ற.
மா, இந்த சனிகளை ஏன் உள்ள விட்டேன் இருக்கேன், கோபி மஞ்சூரியன் இருக்க?
போட்டதான் தெரியும். காதுல கதுல விழுந்துற போகுது. இந்த பாரு, உங்க அப்பா சொல்லிருக்காரு, இந்த பிள்ளைங்க மண்டை ஓட்டெல்லாம் பார்த்துட்டு பயந்து அலறி அடிச்சு நம்ம வீட்டுக்கு ஓடி வந்துருச்சுங்கடா. அந்த எச்சம் இந்த பிள்ளைங்களை நம்ம வீட்டுல தங்க வச்சு சொல்லி கேட்டிருக்காங்கடா. அதான் இங்க இருக்குதுங்க.
மூஞ்சியை பாரு எப்படி பாக்குறான்னு. ஏய், என்னடா நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
உன் ஃப்ரெண்ட் ஜெயஸ்ரீ தான் நினைச்சிட்டு இருக்கேன்.
ஏய், நீ என்ன பெரிய மன்மத குஞ்சா?
ஹலோ, வல்கரா பேசாத. டீசெண்டா கேளு, டீசெண்டா பதில் சொல்றோம்.
ஏய், நீ என்னவோ ஜெயஸ்ரீ மடைக்காட்டுறேன்னு சொன்னியாமே. ஆமா, நீ எல்லாம் எந்த தைரியத்துல வெளில வந்து பொண்ணுங்களை சைட் அடிக்கிற? நீ எல்லாம் கண்ணாடி பார்த்தா கண்ணாடியே காரி துப்பும். நீ ஜெயஸ்ரீயை மடக்கிறேங்கிற.
ஹலோ, மடக்கி காட்டிட்டா?
ஏய், நீ மடக்கிறதுக்கு அவ என்ன ஓலப்பாயா? இன்னொரு வாட்டி அவ பின்னாடி சுத்துறத பார்த்தேன் பிஞ்சிடும். போடா.
பள்ளி பல்ல காட்டிட்டு போறா பாரு. பார்வதி மேடம் ஃபோன் பண்ணியிருந்தாங்க, உங்கள் நம்பர் ரீச் ஆகலையா? கேம்புக்கு சார்ட்லாம் வரையணுமா, ஸ்லோகன் SMS பண்ணியிருக்காங்க, போய் வரைஞ்சி வைங்க போங்க.
மேடம்க்கு நானே கால் பண்ணி கேட்டுக்கிறேன்.
தம்பி தர்மலிங்க வீட்டு வரைக்கும் போய் சரவண தம்பிகிட்ட போட்டோ காமிச்சாப்ல. நம்ம வீட்டுல கூட ஒரு பொண்ணு இருக்கே.
அந்த மாதிரி ஒரு லட்டு பொண்ணை காட்டியா?
அப்படியா சொன்னா அவன்?
ஆமாம்மா. அம்மா, வண்டி பெட்ரோலுக்கு ஒரு 100 ரூபா கொடுத்தீங்கன்னா.
அட விடுங்க, 100 என்ன 500 ரூபாய் வச்சுக்கோங்க, பிடிங்க.
யாரா அது? ஷேடோ.
சரவணா, உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
தனியா பேசணுமா? போடா. போடா.
அப்ப சரக்கு அடிக்க 100 ரூபா கொடு.
சரவணா, உங்ககிட்ட தனியா பேசணும்.
அப்ப நீ 100 ரூபா கொடு.
போடா.
Nice girls, nice boys.
Hey, உன் வீடுனா நீ என்ன வேணா பண்ணுவியா?
One doubt. மாமா, சரகடி காசு கொடுத்துட்ட, சைடிஸ் காசு கொடுறா.
காசு இல்லடா, போடா
சரவணா, உங்ககிட்ட தனியா பேசணும்னு சொன்னேன்.
அப்போ வாங்க, 3 பேர் சேர்ந்து பேசுவோம்.
சரவணா,
போடா, போய் தொலைடா
என்ன மாமா, நோட்டு உன் மூஞ்சி மாதிரியே கிழிஞ்சிருக்கு. இது எத்துமே கடைக்காரங்கிட்ட கொடுத்தா என் மூஞ்சி கிழிக்க மாட்டான்? நல்ல நோட்டு குடுறா.
சரவணா,
அதான் சிக்னல் வந்துச்சு இல்லை, கொடு. ம்
போடா.
கண்டினியூ.
இங்க பாரு, என்ன நினைச்சிட்டு இருக்கோம் மனசுல?
மாமா, ஸ்மால் டவுட்டு. சரக்கு அடிக்க காசு கொடுத்துட்ட, எந்த ஒயின் ஷாப்பில் அடிக்கிட்டோம்?
ஹேய், எனக்கு வர கோவத்துக்கு நானே உன்னை அடிக்க போறேன்.
ஓ ஓ எஸ், நீங்களே அடிச்சின்னு சாவுங்க.
சரவணா, அது என்னது? ஏத்தி பாக்குற தேத்தி பாக்குறேன்னு சொன்னியா? இந்த வெள்ளை என்கிட்ட வேணாம். உனக்கு எனக்கு ஏணி வச்சா கூட எட்டாது.
ஜெயஸ்ரீ, லிஃப்ட் வச்சுக்கலாம் Jayashree.
Look mister Saravanan, I am very serious. முதல்ல ஒழுக்கமா நடந்துக்க கத்துக்கங்க. எல்லா பொண்ணுங்களையும் டிராமா பண்ணி வீட்டை தங்க வச்சு டெய்லி நீங்க அடிக்கிற கூத்து இருக்கே, சி, அசிங்கமா இல்ல?
ஜெயஸ்ரீ
போதும், நிறுத்து. அன்னைக்கு சுளுக்கு எடுக்கிற நீ என் காலை பிடிச்சி என்னென்ன பண்ண? சி, இதுக்கு அப்புறமா ஓவரா லவ் டார்ச்சர் பண்ண கேம்பையே கட் பண்ணிக்கிட்டு போய்கிட்டே இருப்பேன். பொறுக்கி நாயே.
ஜெயஸ்ரீ, நீ இந்த ஊர் பிடிச்சிருக்குன்னு சொன்ன, காத்து பிடிச்சிருக்கு, எங்களை பிடிச்சிருக்குன்னு சொன்ன, எல்லாம் சொன்ன. என் பிள்ளை சரவணனையும் பிடிச்சிருக்குன்னு சொல்லுப்பா.
அது
இது பாரு, என் பிள்ளை சரவணனையே கல்யாணம் பண்ணிக்கமா. அவன் ரொம்ப நல்ல புள்ளமா, அவனுக்கு மனசு வெள்ள மனசுமா. அவனே கட்டிக்கமா, அவனே கட்டிக்கமா, அவனே கட்டிக்கமா, அவனே கட்டிக்கமா. அவனுக்கு மனசு வெள்ள மனசுமா.
பரவாயில்ல, நீ கண்டினியூ பண்ணு.
ஆ சொல்லு ஜெயஸ்ரீ.
நான் உன்னை அசிங்கப்படுத்துறேன், அவமானப்படுத்துறேன், இருந்தாலும் ஏன் என் பின்னாடி சுத்துற? உங்க அம்மா கிட்ட சொன்னா என்னை விட அழகாவும் நல்ல பொண்ணாவும் பார்ப்பாங்கல்ல, ஏன் நான் தான் வேணும்னு அடம் பிடிக்கிற?
நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஏற்கனவே 2 பக்கம் அடிச்சிருக்கேன். உண்மையை மட்டும்தான் சொல்லுவேன். சொல்லட்டுமா? வாழ்க்கையில் 3 விஷயம் நம்ம கண்ட்ரோல் இல்லை ஜெயஸ்ரீ. ஒன்று, நம்ம எப்போ பிறக்கிறோம். 2, நம்ம எப்போ இறக்குறோம். நம்ம அம்மா அப்பா யாரு. இந்த 3ம் நம்ம கண்ட்ரோல் இல்லை ஜெயஸ்ரீ. ஆனால் நம்ம எப்படி வாழ்கிறோம், யாரோட வாழ்கிறோம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்ட்ரோலில் தான் இருக்குது ஜெயஸ்ரீ. இந்த வாழ போகிற காலத்தில் நம்ம நம்ம பிடிச்சவங்களோட சந்தோஷமாக வாழணும். அப்படி வாழ முடியலை அப்படின்னா அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்கிறதுங்கிறதே வேஸ்ட் ஜெயஸ்ரீ.
அவளுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்குடா.
ஆ சொல்லுடி செல்லம். அம்முடா புஜ்ஜு குட்டியா. முத்தம். முத்தமா கண்ணத்துலையா? போன கண்ணத்துல வையே, உம்மா கொடுக்குறேன்.
டேய் சை.
நிறுத்து. உனக்கு டீசென்சின்னு என்னன்னு தெரியாதா? நீ பப்ளிக்ல இப்படி பேசுறது எனக்கு பிடிக்கல.
உங்களுக்கு ஏங்க பிடிக்கணும்?
அதெல்லாம் எனக்கு தெரியாது. பிடிக்கலன்னா பிடிக்கல, அவ்வளோதான். வேற எதுவும் சொல்ல முடியாது. இனிமே அப்படி நடந்துக்காத.
ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கு சுகி.
சுகந்தி
சூப்பரா இருக்கு சுகி.
என்னடி?
மேடம் உன்னை கூப்பிடுறாங்க.
சரி சரவணன், நான் வரேன்.
ஓகே சுகி, பாய்.
நீயும் வா போல.
நீ போ.
ஏன்?
போன்னு சொல்றல, நான் வரேன்.
வர வர இவ தொல்லை தாங்கல.
ஹேய், உனக்கு I love you பிடிச்சிருக்குன்னு சொன்னாதான் தெரியுமா? இனிமே அவ கூட பேசுறத பார்த்தேன். என்ன ஒரு ஒருத்தர் ஆயித்திரியா? கடிச்சு கொதறிடுவேன்.
ஆ,
ஹே ஹலோ, அவர் கெமிஸ்ட்ரி மாஸ்டர்ப்பா. அவருக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. நான் எது சொன்னாலும் நம்பிடுவியா? லூசா நீ? மூஞ்ச பாரு.
யார் நம்புனா?
நீதான்
நான் நம்பலப்பா.
நம்பிட்டல.
இல்லையே.
நீ எல்லா பசங்களும் மாதிரி இவ்வளவு சீப்பா நடந்துக்கிற?
எல்லா பசங்களும் மாதிரினா இதுக்கு முன்னாடி எத்தனை பசங்களோட இப்படி இருந்த?
இப்ப என்ன சொன்ன?
ஒன்றும் சொல்லு.
இப்ப என்ன சொன்ன?
ஏய், ஒன்றும் சொல்லல.
நீ என்ன சொன்னேன்னு கேட்டேன். என்ன?
ஒரே ஒரு கிஸ் கேட்டேன். சரி, சாரிப்பா, ஒரு ஃப்ளோல வந்துருச்சு, விடுப்பா. நான் தான் சாரி கேட்குறேன்ல. ஜெயஸ்ரீ சாரிப்பா,
நீ என்ன
நான் தான் சாரி சொல்றேன்ல, ப்ளீஸ்.
தப்பா பேசிட்டேல்ல?
ஏன் அப்படி பண்ற ஜெயஸ்ரீ?
பேசிட்டேல்ல,
சாரி,
தப்பா என்ன பேசிட்டேல்ல?
நான் தான் ஒரு ஃப்ளோல வந்துருச்சுன்னு சொல்றேன்ல, சாரி. ஏன் சும்மா சும்மா அழுகுற? சொன்னா கேளு, சாரிப்பா, நான் தான் சொல்றேன்ல, விட. வாட்டர் டேங்கை திறந்தா மூட மாட்டாளுங்க. சை.
Hello idiot.
ஏய் சரவணா, போன் அவகிட்ட கொடுத்து பேசுறதுக்கு வந்துட்டியோ? இரு ஒண்ணு வச்சுக்கிறேன்.
இவனை நம்புறது தப்பா போச்சு.
சரி, ஓகே, சாரி, போதும்பா, இதோட விடு. நான் தான் ஒரு ஃப்ளோல சொன்னேன், சாரினா விட. ஜெயஸ்ரீ, ஏய் நில்லு, இங்க பார்.
பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப வந்து
ஏய் ஏய் ஜெயஸ்ரீ, ஜெயஸ்ரீ, என்ன நேத்து நீ பாட்டுக்கு அப்படி தட்டி விட்டு போன?
ஷோ. என்ன? சொல்ல வேண்டிய சோனா எல்லாம் சொல்லிட்டா.
சோனா சொல்லிட்டாளா? என்னதான் சொன்னாவா?
அந்த அசிங்கத்தை வரை என் வாயால சொல்லணுமா?
ஜெயஸ்ரீ, சோனா சொல்ற எதுவுமே உண்மையில பொய்.
லுக், எந்த பொண்ணும் தன்னை அசிங்கப்படுத்திக்கிட்டு பேச மாட்டா.
அந்த சோனா நம்புவ, என்ன நம்ப மாட்டல்ல? ஆக்சுவலாக அன்னைக்கு என்ன நடந்துச்சுன்னு தெரியுமா உனக்கு?
சரி, என்ன?
ஆ தேங்காய் இருக்கு, மாலை இருக்கு, பழங்கள் இருக்கு. மஞ்சள் எங்க? ஏண்டி மஞ்சள் எடுத்துட்டு வா. ஏண்டி மஞ்சளை கொண்டார சொன்னேன்? நான் போனாதான் நடக்கும் போல் இருக்கேன்.
டேய், காய் அது தக்காளி பத்தலன்னு வாங்க போனோம். என்னடா என்ன வாழை இலை கட்டு வந்துருச்சாடா? என்னடா மந்தம் பிடிச்சப்பெல்லாம் வேலை பார்க்குறீங்க?
பா பா,
ஏன்டா சீக்கிரம் பாருடா வேலையில். என்னடா
நான் உங்ககிட்ட தனியாக பேசணும்ப்பா.
தாராளமாக பேசு. எது பேசுறதா இருந்தாலும் கல்யாணத்துக்கு அப்புறமா பேசு.
கல்யாணமா? நிச்சயார்த்தத்தை பற்றி பேசணும்பா.
நீ இப்போ எது பேசினாலும் என் காதில் விழுகாது. நீ முதல் இடத்த காலி பண்ணு போ.
நிச்சயார்த்தம் இப்போ யாருக்கு?
என்னடா கேள்வி? உனக்கு தான்டா.
எனக்கு இது பிடிக்கல.
ஏன் ஏன் பிடிக்கல?
நான் ஒரு பொண்ணை லவ் பண்ணுறேன்ப்பா.
லவ் பண்றியா? ஓகே அரைச்சனா பாரு. நீ பார்த்து ஓகே சொன்ன பிறகு நான் ஓகே சொன்னேன். அவங்களுக்கு வா கொடுத்து இன்னைக்கு வீட்டில் வந்து பேசிட்டு இருக்காங்க. ஏன் கையில பேச பார்க்குறியா?
பா, அதை அன்னைக்கு சொன்னேன்ப்பா. இப்போ நான் லவ் பண்ணுற பொண்ணு வேறப்பா. யாருன்னு கேளுங்களேன்.
கேட்க மாட்டேன்டா.
நான் சொல்லுவேன்
நான் உன்னை கொல்லுவேன்.
பா. நான் புள்ளப்பா.
உன்னால எனக்கு தொல்லப்பா.
பா பா, என்னப்பா சொல்றப்பா?
போடா உள்ள போடா. போடா ஆளும் முகரையும்.
நிச்சயதார்த்தம் ஓவர், கல்யாணம் உமாவோட.
ஹே, உனக்கு என்ன என்னை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதா? உன் கல்யாணத்துக்கு வந்து மொய் எழுதிட்டு சாப்பிட்டு போகணும்னு நினைச்சியா?
சரி கூல். எல்லாரும் 100 200 வைப்பாங்க. நீ என் லவ்வரு, ஒரு 50,000 வையேன்.
எனக்கு வர கோவத்துக்கு உன்னை என்ன பண்ணுவேன்னு தெரியாது.
என்ன பண்ணுவ?
உன்னை
ஏய் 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 விடுப்பா.
உனக்கு என்ன அவ்வளோ திமிரு?
ஏய் ஜெயஸ்ரீ,
இரு வர.
ஏய் ஏய், நீ பிடி பாப்போம்.
நில்லு நில்லு சொல்றல,
ஏய் விடுப்பா.
எங்க ஓடிட்டு போற? நில்லு.
ஏய் கிளாஸ்பா.
ஏய், உன்னை கொன்னுடுற பாரு.
ஏய் என்னப்பா
இது பாரு, உமாவை கல்யாணம் பண்ணலன்னா உங்க அப்பா உன்னை வெட்டுவாரு. உமாவை கல்யாணம் பண்ணா நான் உன்னை வெட்டுவேன்.
ஓடி போயிடலாமா?
உனக்கு இன்னும் என்னை பார்த்தா அவ்வளோ கேவலமா இருக்கா? ஊரறிய தாலி கட்டணும் என் கழுத்துல.
அதுக்கு எங்க அம்மா ஒத்துக்கணுமே. அதுக்கு எங்க அம்மா ஒத்துக்கணுமே.
ஆன்ட்டி எனக்கு கேட்டப்பவே ஓகே சொல்லியிருக்கலாம். நான் தான் பில்டப் பண்ணி சொதப்பிட்டேன். இதுக்கெல்லாம் ஒரே வழி, எங்க அப்பா மிஸ்டர் பிரகாஷ் ராஜ் இறக்குறேன்.
ஆ சொல்லு ஜெயஸ்ரீ.
ஹே, இத பாரு.
எதை பார்க்கணும்?
என்ன திமிரா? ஒழுங்கா பிளான் பண்ண மாதிரி நடந்துக்கோ.
அப்புறம்?
ஷிட், நாளைக்கு எங்க அப்பா பிரகாஷ் ராஜோட உங்க வீட்டுக்கு வரேன்.
ஹே, பயங்கர ஃபாஸ்டா இருக்கு ஜெயஸ்ரீ.
ஏதாவது சொதப்புன உன்னை சும்மா விட மாட்டே பாரு. உமாவை கல்யாணம் பண்ணணும்னு நினைச்சேன்.
Okay okay.
வை போன.
யோ, என்னையா பொண்டை கோழி மாதிரி இருக்கா இருந்தாலும்.
மாப்பிள, வாயது மூஞ்சதுன்னு கூட தெரியல.
யோ, கை முடியா.
ஹாய் செல்லோ, I am Prakash Raj. எப்படி இருக்கீங்க சரவணன்?
சிரிச்சுக்கிட்டே இருக்கீங்களே, எப்படிங்க அது?
ஏக்கா, இந்த ஆளு சிரிப்பு நிறுத்த மாட்டாரு.
அதுக்கு 3 விஷயம் இருக்கு, சொல்லட்டுமா?
வாய் மூடுறா.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க.
ஒன்னு, எப்பதான் சிரிச்சுட்டே இருப்பேன். 2, சிரிச்சுட்டே இருப்பேன். 3, சிரிச்சுட்டே இருப்பேன். ஓகே,
வாங்க வாங்க வாங்க, உள்ள வாங்க.
ஓகே,
வாங்க
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
ஒரு சிரிச்ச வயனை காட்டி என்ன இழிச்ச வயனாக்கிட்டல.
எங்க அப்பா பத்தி உனக்கு என்ன தெரியும்? எங்க அம்மாவையும் தூக்கிட்டு வந்து தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. அதெல்லாம் பண்ணுவாரு.
ஏய் ஜெயஸ்ரீ, காமெடி பீஸ் மேல எனக்கு நம்பிக்கையே இல்லை.
என்னடா இப்படி?
எப்படிமா இவ்வளோ நாள் இவரோட குடும்பம் நடத்துற? புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாமா உன் வீட்டுக்காரரு.
சும்மா இருடா, நீ ஒண்ணு, இவன் ஒருத்தன். ஏன்டா கண்ணு நீ அழாதடா கண்ணு. பாவம் சின்ன பொண்ணு, இவ்வளவு அழ வைக்கிறாங்க. என்னடா பண்றது? உங்க அப்புறம் சொல்லணும்டா.
மா என்னம்மா?
இந்த பாரு, இந்த புள்ளைய கூட்டு நீ ஓடி போயிரு.
மா உருப்படியா ஒரு பிளான் சொல்லுமா.
ஐயோ ஐயோ, நான் குழப்பத்துல பேசுறேன்டா.
நான் ஒரு டென்ஷன்ல இருக்கேன், நீ ஒரு டென்ஷன் தெரியா?
ஆமா, டென்ஷன் எனக்கும் தான்டா. இரு, என்னடா பண்றது? சரி சரி, இரு இரு இரு. சரி,
அதை நீ விட்டுரு, நான் பாத்துக்கிறேன். வர வரைக்கும் நீ பாத்துக்கோ, வந்தப்புறம் நான் பாத்துக்கிறேன். நான் சொல்ற மாதிரி கரெக்டாக பிளான் பண்ணு, ஒர்க் அவுட் ஆகும். நீ போம்மா.
ஏன்டி இவன் ஒருத்தி அழுகிறா? அன்னைக்கு நான் கேட்டேன்ல என் புள்ளைய கட்டிக்கிறியான்னு. அன்னைக்கு என்னமோ தேவையில்லாத ஆசையெல்லாம் கற்பனை பண்ணிக்காதீங்கன்னு என்ன சொன்ன? இப்ப நீ ஆசையை கற்பனை பண்ணி வச்சிருக்க. சரி சரி, அழாத கண்ணு, அழாத. சரிப்பா, இப்ப நம்ம பண்ணிருக்கிற பிளான் படி எல்லாம் நடக்கட்டும். அதுக்கப்புறம் ஆண்டவன் விட்ட வழி. ஒன்னும் கவலைப்படாதம்மா. என்ன நடக்க போகுதோ.
இத்தனை வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்கேன், எனக்கு எதிராக என் குடும்பத்திலே அரசியலா? இருக்கட்டும், பார்த்துக்கிறேன். அந்த போண்டா கோழி, அவன் பொண்டாட்டி, அவன் மக நாளைக்கு 3 பேரும் கல்யாணம் நடக்கிற கோயிலுக்கு வரக்கூடாது.
ஐயா, நாங்க பாத்துக்கிட்டோம்.
ஐயா, அவளை கொன்றுட்டுமா?
டேய், அவங்கள கொல்ற பாவம் நமக்கு எதுக்குடா? அந்த 3 பேரும் கல்யாணத்துக்கு வரக்கூடாது, அவ்வளவுதான்.
ஐயா, நம்ம சரவண கல்யாணம் நல்லபடியா நடக்கும், கவலையை விடுங்க.
சரியா சொன்ன, அது கரெக்டா நடக்கணும். ம்.
ஏற்கனவே சரவணன் உங்க மேல டவுட்டா இருக்கான்ப்பா, சொதப்பிடாதீங்க.
அம்மா, பாக்குறதுக்கு தான் நான் சிரிச்சிட்டு இருப்பேன். ஏதாவது ஒரு விஷயம் வந்ததுன்னு வச்சுக்கோ, பர்ஃபெக்டா இருப்பேன். என்னம்மா?
ஆமாங்க, அப்பா சொல்றது சரிதாண்டி.
சரி சரி, நான் ஆண்டி ரூம்ல போய் படுத்துக்கிறேன். நீங்க ரெண்டு பேரும் கவனமா இருங்க. ஓகேவா?
நீ ஒண்ணு ஜாக்கிரதையா பாத்துக்கோ.
சரிங்கப்பா.
அண்ணா அங்க பாருண்ணே, சும்மா தல தலன்னு செம்ம கட்டணா.
சோனா மாறு வேஷத்துல வருதுடா.
ஏய் தடியும், வாய் மூடுறோம்.
அதெல்லாம் இருக்கட்டும், சரவணன் தான் என் புருஷன் சொல்லி ஊரெல்லாம் சுத்திட்டு இருந்தல, இப்ப கல்யாண வேலையெல்லாம் நீ தானே பண்ற. போற போக பார்த்தா தாலி எடுத்து கையில குத்தி இவளே கட்ட சொல்லுவா போல இருக்கு.
பார்த்தா அப்படிதான் தெரியுது.
இப்போ சொல்றேன், கல்யாண பொண்ணு நான் தான். சரவண என்கிட்ட தாலி கட்டுவான், பாக்குறியா?
சும்மா விளையாடாத சோனா.
நான் விளையாண்டது இருக்கட்டும், சரவண விளையாண்டத பாரு.
என்னடா சரவணன் டேஸ்ட் இவ்வளோ சீப்பா இருக்குது? டேய் சரவணன் தான்டா. சரவணனாடா இப்படி பண்ணிட்டான்?
ஆமாண்ணே.
சோனா, இப்போ உன் செல்ல பாரு, எதுவுமே இருக்காது, எல்லாத்தையும் டெலீட் பண்ணிட்டேன்.
நீ டெலீட் பண்ணது வெறும் மெமரி கார்டுல தான், நான் சிடியே போட்டு வச்சிருக்கேன். டுபுக்கு.
ஏங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்குங்க. நம்ம பொண்ணு கல்யாணம் முடியுமா?
நடக்கும், நடக்கணும், நடத்தி காட்டுவேன். நான் வெளியில பார்க்க போண்டா கோழி மாதிரி இருந்தாலும் உள்ளுக்குள்ள காண்டா மிருகம்.
சார் சார்,
யாரு நீங்க?
எம்எல்ஏ உங்களை பார்த்துட்டு வர சொன்னாரு.
ஓ, பாத்துட்டீங்கல்ல, கிளம்ப வேண்டியதானே?
சார் உங்களை பார்த்துட்டு 4 கேள்வி நறுக்குன்னு கேட்க சொன்னாரு.
அது என்ன 4 கேள்வி நறுக்குன்னு?
அறிவு கெட்டவன,
முட்டா பாயல,
மூஞ்சூர் வாயா,
மூஞ்சூர் வாயா,
லூசு பாயல.
யார் பார்த்து
என்னடா பண்றீங்க?
என்னமோ போட்டேன்.
ஐயா அந்த போண்டா கோழியும் அவன் பொண்டாட்டியும் தூக்கிட்டான்.
சொல்லு.
அவன் பொண்ணு மட்டும் மிஸ்ஸிங்க.
குடியார பயலுங்களா, போய் முத அவளை தூக்குற வழியை பாருங்களா.
தாய் மாமா மாலையை போடுங்க.
மாப்பிள, உனக்கு கல்யாணம் ஓகே ஆயிடுச்சு, ஆனா எனக்கு இன்னும் ஆகலையேடா.
யோ போயா போ.
ஏன் மாப்பிள தான் சும்மா பேசிட்டு இருந்தோம்.
ஐயா, அந்த பொண்ணை தூக்கியாச்சியா? நீங்க பயப்படாம கல்யாண வேலையை பாருங்க.
மாப்பிள்ளையோட அம்மா அப்பா வாங்கோ.
அங்கிள், எங்க அப்பாவை அம்மாவை எதுவும் பண்ணிடாதீங்க. சரவணனுக்கு நல்லதான் நடக்கும். என்னால எந்த பிரச்சனையும் வராது.
என்னை மன்னிச்சிருமா, விதி சரவணனுக்கும் உமாவுக்கும் தான் முடிச்சு போட்டிருக்கு. என்னால் உங்க அப்பா அம்மாவுக்கு எந்த பிரச்சனையும் வராது, கவலைப்படாத, அவங்க சேஃபாக தான் இருக்காங்க.
கெட்டி மேளம், கெட்டி மேளம்.
ஹலோ, என்னை விட்டுட்டு உன் லைஃப்பை பாரு, ஃபோனை வை.
ஏடி பொண்ணுங்க உடனே லவருக்கு ஃபோன் பண்ணி வர சொல்லி தாலியை கட்டிருச்சு பாத்தீங்கல்ல.
ரொம்ப சந்தோஷம். இன்னும் ஒரு வாரத்துக்கு சடங்கு சம்பிரதாயம் விருந்து எல்லாம் என் வீட்டில் தான். யாரும் மறக்கக்கூடாது. இது என் ஆர்டரு. என்ன ஐயரே எங்கே இருக்க? சாந்தி முகூர்த்தத்துக்கு நேரம் குறிக்கிறேன்னு சொன்னேன், கல்யாணத்தில் வாயா.
ஐயா, ரெண்டு ரூம் ரெடி ஆயிடுச்சுங்க ஐயா.
ரெடி ஆயிடுச்சா? சரி கொடுத்து போ. சரி கொண்டா.
ஆ வாங்க ஐயா.
போயிட்டு வா, போயிட்டு வா.
ரெண்டு டோரை வச்சு கன்ஃபியூஸ் பண்றாங்க.
எங்களை மாதிரி சுமாரான பசங்க நல்லவங்கன்னு சொல்ல, ஆனா நாங்க கெட்டவங்க கிடையாது. எங்களோட இந்த வெள்ளதையான மனசை ரசிச்சிங்கன்னா நாங்க தான் எப்பவுமே அழகா தெரியும். இத பொண்ணுங்க தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க.